ஃப்ரெண்ட்ஸ், இலவச சத்து மாவில் ஒரு டேஸ்டியான பஞ்சு போல் கேக் ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் சத்து மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்த பிறகு ஒரு 1/3 கப் அளவு சர்க்கரை, 2 ஏலக்காய், 1/4 கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டையும் உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டைக்கு பதிலாக 1/4 கப் தயிர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பல்ஸ் குத்து அரைச்சி எடுத்த பிறகு இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதோட கன்சிஸ்டன்சி இட்லி மாவு போல் இருக்கணும். அடுத்து கேக் டின்னில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்க மிக்சிங்கை ஊற்றிட்டு லேசாக டேப் பண்ண பிறகு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வைங்க. வேக வச்சு நல்லா ஆற வச்ச பிறகு வெளியே எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியான பாஞ்சு போல் கேக் சூப்பராக தயாராகிடும். சத்து மாவு கேக் ரெடி.